அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். 2003இல் வாழ்க்கை துணை மாத இதழில் பணியாற்றிய நான் அந்த இதழுக்காக நேர்காணல் செய்த பிரபலத்தின் பேட்டி. விவசாய குடும்பத்தில் பிறந்து திரைப்பட கல்லூரி மூலம் இலக்கியத்தையும் திரைப்பட அறிவையும் பெற்றவர். பல மொழிகளில் 35 படங்களுக்கு மேல் ஒளிப்பதிவாளராக பணியாற்றி பின் அழகி படம் மூலம் இயக்குனராகி இன்று தயாரிப்பாளர் ஆகியிருப்பவர் தங்கர்பச்சான். என்னோட சொந்த ஊர் தென்னார்காடு மாவட்டத்தில் பண்ருட்டி பக்கத்தில் இருக்கிற பத்திரக்கோட்டை. என்னோட திருமணம் குறிஞ்சிப்பாடியில் 1990ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 24ஆம் தேதி நடந்தது. மனைவியோட பெயர் தமிழ்ச்செல்வி. தமிழ்ச்செல்வி என்னுடைய அக்காள் மகள். திருமணத்திற்கு முன்பே எனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் உறவை கடந்த அர்த்தமான ஒரு புரிதல் இருந்தது. புரிதல் ஒன்றுதான் இனிமையான இல்லற வாழ்வின் தாரக மந்திரம். இதை காதல் என்றும் சொல்லலாம். இந்த காதல் இருவரது மனதிற்குள்ளேயே வளர்ந்து எங்களுக்கு மணமும் முடிந்துவிட்டது. மொத்தத்தில் காதலில் துவங்கி பெரியவர்களின் சம்மதத்தோடு நடந்த திருமணம். இலக்கியம், சமூகம், சினிமா இவைகளை பற்றித்தான் என் மனதில் நினைப்பு இருந்ததே தவிர மனைவியை பற்றியோ அவளை பற்றிய கூடுதலான எதிர்பார்ப்புகளோ என் மனதில் இல்லை. மணம் முடித்த பின் ஓர் எதிர்பார்ப்பு உருவானது. அது என் மனைவி இலக்கியம் படிக்க வேண்டும் என்பதே. அந்த எதிர்பார்ப்பு முற்றிலுமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. மனித வாழ்வில் உயிர்ப்பித்தலின் அவசியமே திருமணம்தான். திருமணம் இல்லை என்றால் ஒரு பிறப்புமே கிடையாது. தனியான வாழ்க்கைக்கும் திருமண வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. மணம் முடித்தால் மட்டுமே இந்த வித்தியாசத்தை நிஜ வடிவில் உணர முடியும். இப்படித்தான் எனது மன வாழ்க்கையும் இன்பமாக கழிந்து கொண்டிருக்கிறது. கலைத்துறை தங்கர்பச்சான், கணவர் தங்கர்பச்சான் என என்றுமே எனக்கு இருமுகம் கிடையாது. ஒரே முகம்தான். ஒரு சொல் ஒரு செயல் என்கிற கட்டுப்பாட்டோடு வாழ்பவன். என்னை எத்தனை விதமாக பிரித்தாலும் அனைத்திலும் ஒரே மாதிரியான மனிதனாகத்தான் காட்சியளிப்பேன். அதிகமாக கோபப்படுவேன். இருப்பினும் கோபப்பட்ட மறுநிமிடமே சாந்தமடைந்து விடுவேன். காதல் என்றைக்குமே பிரச்சனை இல்லாதது. காதலிக்கும் முறைகளில்தான் பிரச்சனையே அடங்கியுள்ளது. பலவிதமான தேவைகளை நாடித்தான் காதல் செய்ய வேண்டி வருகிறது. காதல் திருமணத்தில் கணவன் மனைவிக்கிடையில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏற்பாட்டு திருமணத்தில் இருப்பதை வைத்து வாழ்வோம் என்கிற நிறைவு இருக்கும். அனைத்திற்குமே மனசுதான் காரணம். காதல் மணத்திற்கு பின் விவாகரத்து என்பது திரைப்படம் பார்த்துதானே வந்தது. முன்னோர்கள் யாருக்கும் விவாகரத்து பற்றி தெரிந்திருக்கவில்லையே.
எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் ஒருவருக்கொருவர் பேசியும் விட்டு கொடுத்தும் தானே சமாதானமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். காதல் மனத்தால் தேசிய அளவிலான நன்மையும் உண்டு. சாதி மதம் இவைகளை வேருடன் பிடுங்கி எறிய காதல் மனமே மிகச்சிறந்த பூச்சிக்கொல்லி மருந்து. திருமணம் பற்பல விஷயங்களை மனிதனுக்கு கற்றுத்தருகிறது. பிள்ளைகளை பெற்று வளர்க்கும் இன்ப துன்பங்களை கற்றுத்தருகிறது. எதிர்கால விழுதுகளுக்கு விதையாக இருப்பது திருமணமே. இன்பமோ துன்பமோ பிள்ளைகளுடன் குதூகலமாக வாழ்வதே சிறப்பான வாழ்க்கை. ஆகவே திருமண பந்தம் என்பது மிகவும் அவசியமானது. ஒவ்வொருவரும் அவர்களின் வாரிசுகளுக்கு பணத்தை சேர்த்து வைப்பதோடு மட்டுமன்றி உறவுகளையும் உருவாக்கி வைப்பது மிகவும் அவசியம். அதுதான் சிறந்த சொத்து. இந்த சொத்தை திருமணத்தின் மூலம் மட்டுமே சொந்தமாக்கி கொள்ள முடியும். எனக்கு இரண்டு மகன்கள். ஒருவன் விஜித் பச்சான் 6ஆம் வகுப்பு படிக்கிறான். மற்றவன் அரவிந்த் பச்சான் 4வது படிக்கின்றான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.